செய்வதை
நிறுத்திவிடு, அடியோடு நிறுத்திவிடு.
நிறுத்திவிடு, அடியோடு நிறுத்திவிடு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கு.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு
இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
மேகதாட்டுவில் அணை கட்ட
மேகதாதுவில் அணை கட்ட
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
காவிரி உரிமையை பறிக்காதே.
காவிரி உரிமையை பறிக்காதே.
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
கர்நாடக அரசை அனுமதிக்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாட்டு மீனவர்களை நாளும் சுட்டுக் கொல்லும் சிங்கள அரசின் கொடூரத்தை
தமிழ்நாட்டு மீனவர்களை நாளை சுட்டுக் கொல்லும் சிங்கள அரசின் கொடூரத்தை
வேடை வேடிக்கை பார்க்கும் துரோகத்தை
வேடிக்கை பார்க்கும் துரோகத்தை
செய்யாதே, இனி செய்யாதே.
செய்யாதே, இனி செய்யாதே.
தமிழக மீனவர்கள் இந்தியா இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
தமிழக மீனவர்கள் இந்தியாவின் பிரஜைகளா இல்லையா?
கொண்டிருக்கிறார்கள். இந்த கொலை வெறியை தடுத்து நிறுத்த உலகிலேயே அதிக மக்கள் தொகை
தடுத்து நிறுத்த உலக அதிக மக்கள் தொகை
இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளில் உலகத்தில் முதல் ஜனத்தொகை எங்கே என்று கேட்டால் உபகண்டம் இந்தியாவைத்தான் சொல்ல நேரிடும்.
இன்னொரு
அப்படிப்பட்டவர்களுடைய பகையை சிங்கள அரசு தேடி தேடிக்கொள்ள வேண்டாம். அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை லட்சக்கணக்கிலே சிங்கள வெறிபிடித்த மகேந்திர ராஜபக்சே அரசு சுட்டுக் கொன்றது, பெண்களை நாசப்படுத்தியது. அந்த கொடுமைக்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய மோடி அரசை கண்டித்து
ஒன்றிய மோடி அரசை கண்டித்து
மறுமலர்ச்சி திமுக
மறுமலர்ச்சி திமுக
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
மறுமலர்ச்சி திமுக
மறுமலர்ச்சி திமுக
நடத்துகின்ற போராட்டம்.
நடத்துகின்ற போராட்டம்.
வெற்றி பெறுவோம், போராடுவோம்,
வெற்றி பெறுவோம், போராடுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
அற வழியே நமது வழி,
அற வழியே நமது வழி,
அமைதி வழியே நமது வழி.
அற வழியே நமது வழி.
ஆனால் தப்பு கணக்கு போட வேண்டாம்.
ஆனால் போட வேண்டாம்.
இந்துத்துவ சக்திகளை எச்சரிக்கின்றோம்.
தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, டாக்டர் கலைஞரை
பேரறிஞர் அண்ணாவை, டாக்டர் கலைஞரை
இன்று இந்தியாவிலேயே நல்லாட்சி நடத்துகின்ற,
இந்தியாவிலே நல்லாட்சி நடத்துகின்ற,
திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற
திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அருமை சகோதரர் முதலமைச்சர்
அருமை சகோதரர் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் தலைமையிலே
தளபதி ஸ்டாலின் தலைமையிலே
இந்துத்துவ சக்திகளை முறியடிப்போம்,
இந்துவ சக்திகளை முறியடிப்போம்,
ஜனநாயக சக்திகளை பாதுகாப்போம்.
ஜனநாயக சாட்சிகளை பாதுகாப்போம்.